ஆன்மீக ஐதீகங்கள் சஸ்திர பந்தம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சக்தி வாய்ந்த சஸ்திர பந்தம் பற்றியும் அதன் பலன்கள் பற்றியும் இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். மனிதர்களுக்கு துன்பம் நேரும் போது இறைவனால் நேராக வந்து உதவி செய்ய முடியாது என்பதால்தான் இறைவன் சில மகான்களை நமக்கு மனித ரூபத்தில் படைத்து அருளியிருக்கிறார். நம்முடைய இறை வழிபாட்டில் மகான்களின் வழிபாடும் முக்கியமானதொரு இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் முருகப்பெருமானின் பூரண அருளை பெற்ற குமரகுருதாச சுவாமிகள் என்னும் இயற்பெயர் கொண்ட பாம்பன் சுவாமிகள் பலமுறை முருகப்பெருமானையே நேரில் கண்ட பாக்கியம் பெற்றவர் என்று கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு முருகனின் மீது பக்தி கொண்ட பாம்பன் சுவாமிகள் தனக்கு சண்முகனே காப்பு என்று கூறி பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார். அவற்றுள் மிக முக்கியமானது சஸ்திர பந்தம் என்னும் செய்யுள். நம்முடைய துயரங்களை துடைத்து தொழில் வெற்றியும் செல்வ செழிப்பையும் அருள்வதோடு நம்மை காக்கும் ஒரு கவசமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மகா மந்திர பாடல்தான் சஸ்திர பந்தம். அஸ்திரம் என்றால் இருக்கும் இடத்தில் இருந்து இலக்கை நோக்கி ஏவுவது என்றும், சஸ்திரம் என்றால் எப்போதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை பாதுகாப்பது என்றும் பொருளாம். பாம்பன் சுவாமிகள் முருகனின் வேலை துதித்து வேலின் வடிவில் சித்திரக்கவியாக பாடியிருக்கும் பாடலான சஸ்திர பந்தம் பாராயணம் செய்தால் நமது எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் என்றும், நமக்கு கவசமாக இருந்து நம்மை காக்கும் ஆற்றல் இந்த சஸ்திரபந்தத்திற்கு உண்டு என்கின்றனர் ஆன்மீக பெரியோர்கள். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் திருக்கோயில்களிலோ அல்லது வீடுகளிலோ முருகப்பெருமானுக்கு பூமாலை சூட்டி நெய் தீபம் ஏற்றி வைத்தும் அல்லது முருகவேலுக்கு பூஜை செய்தும் நம்பிக்கையோடு முருகனையும் பாம்பன் சுவாமிகளையும் வேண்டி சஸ்திரபந்தமான வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூன் ஏம திறமால் வளர்தே சாலவ மா பாசம் போக மதிதேசு ஆர்மா பூதம் வா பாதம் தா வேலவா என்ற செய்யுளை உச்சரியுங்கள். இந்த பாடலின் பொருள்: தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பமெனும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னெனத் திகழ்பவனே, வன்மை சான்ற பெருமாளுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, எண்ணகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருள்க, திருவடி செல்வத்தை தந்தருள்க என்பதாகும். இப்பாடல் சித்திரக்கவி வகையைச் சார்ந்தது. சித்திரக்கவி என்பது எழுத்துக்களை கொண்டு வரையப்படும் சித்திரம். சஸ்திரபந்தத்தின் எழுத்துக்கள் கொண்டு முருகப்பெருமானின் வேலாயுதத்தைப் போல வரைந்து எழுதப்பட்டது சஸ்திரபந்தம். வேல் போல வரைந்து அதை கண்டு தொழுது கொள்ளும் போது தமிழின் வடிவாக முருகனை வணங்கும் பேறு பக்தர்களுக்கு கிடைக்கிறது. இந்த வழிபாட்டில் முன்னதாக முருகவேலுக்கு பூஜை செய்து தொடங்குவது விசேஷமாக கூறப்படுகிறது. தினம்தோறும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியாதவர்கள் வாரத்தில் ஒருமுறை, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இருபத்தேழு முறை உச்சரித்து வர வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களையும் திருப்பங்களையும் நம்மால் உணர முடியும் என்கின்றனர். நேயர்களே, கண்ணிமைக்கும் நேரத்தில் கழுத்தை நெரிக்கும் கடன் உள்ளிட்ட எத்தனையோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வுதான் சஸ்திரபந்தம் என்னும் அற்புத மந்திரம். இந்த நான்கு வரி மந்திரத்தை ஒருமுறை உச்சரித்தால் கூட எண்ணற்ற பலன்கள் கிடைக்குமாம். சஸ்திரபந்தம் என்னும் மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வதால் வலிமையான மந்திர சக்தி உருவாகும் என்று கூறப்படுவதால் நாமும் சஸ்திரபந்தம் பாடி பலன்கள் பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். சஸ்திரபந்தம்.